அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். நம்பிமலை தொட்டியோடு மௌனகுரு சாமிகள். புகைப்படத்தில் உருவம் பதியாத அதிசய சித்தர். இறந்தவரின் உடலை காலால் மிதித்து உயிர்ப்பித்த மகான். சித்தரின் கைத்தடி பட்டதால் கருவாடு மீனாக மாறிய அதிசயம். காய்ந்த நிலத்தில் மழையைப் பொழிய வைத்த அருளாளர். செத்தவர் தம்மை எழுப்பித் தருகின்ற சித்தர் பிறந்த Tamilnadu என சித்தர்களின் பெருமையை உளமாறப் பாராட்டியவர் பாரதியார். சித்தர்கள் மரண பயத்தை வென்றவர்கள். இவர்களால் சாதிக்க முடியாதது எதுவுமில்லை என்று கூறலாம். நீரினுள் இருப்பார்கள், எரியும் நெருப்பில் அமர்வார்கள், கூடுவிட்டும் கூடுபாய்வார்கள், வானில் பறப்பார்கள். இப்படி சாதாரண மனிதர்கள் செய்ய முடியாத பல சித்துகளை செய்து காட்டியவர்கள் சித்தர்கள். ஆன்மீகம் தழைக்கவும் மக்களின் ஆரோக்கியம் செழிக்கவும் சித்தர்கள் முக்கிய பங்காற்றியவர்கள் என்றால் அது மிகையாகாது. இவர்கள் கடவுள் நிலை பெற்றவர்கள் என்பதால் கடவுளுக்கு சமமாய்ப் போற்றி வணங்கப்பட்டனர். அப்படிப்பட்ட சித்தர்களின் வழியில் வந்தவர்தான் நம்பிமலை தொட்டியோடு ஸ்ரீ மௌனகுரு சாமிகள். நாகர்கோவில் திருவனந்தபுரம் சாலையில் தொட்டியோடு எனும் சிற்றூர் உள்ளது. அந்த தொட்டியோடு ஜங்ஷனில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில்தான் ஸ்ரீ மௌனகுரு சாமிகளின் ஜீவசமாதி கோவில் அமைந்துள்ளது.
மௌனகுரு சுவாமி அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். கேரளாவில் ஜன்னமானார். ஜன்னமானவுடனே பக்கத்தில் இருக்கின்ற கோயில் கிருஷ்ணன் கோயில் நாகஸ்வரம் முழங்கியிருந்து, இது சாதாரண மனிதர் அல்ல என்று அங்குள்ள ஊர் மக்கள் சொன்னார்கள். சாதாரண நிலையிலிருந்து அவர் வந்து அந்த siddhar நிலையில் இருக்கிறார் என்று அவர்களெல்லாம் ஊர் மக்கள் வந்து அவர்களை வந்து பார்ப்பார்கள். பார்த்து ஏதாவது வியாபாரம் செய்யக்கூடிய பொம்மை வியாபாரம் செய்யக்கூடியவர்களெல்லாம் அவரை வந்து தரிசனம் செய்தால் அந்த வியாபாரம் எல்லாம் நடக்கும். அங்குள்ள ஊர் மக்கள், அங்குள்ள ஸ்கூல் டீச்சர் அவர்களெல்லாம் வந்து சாமியை வந்து தரிசனம் செய்வார்கள். தரிசனம் செய்து அதுக்கப்புறம் வந்து அவர் பதினாறு வயது நிரம்பி சுடுகாட்டில் போய், பக்கத்தில் இருக்கின்ற சுடுகாட்டில் போய் தியானம் செய்வார். தனியாக இருந்து தியானம் செய்து வந்தார். தியானம் செய்து வந்து அதுக்கப்புறம் அவர்கள் பல இடங்கள்லையும் சுற்று வட்டாரங்கள்லையும் இருந்து பல அற்புதங்களும் நடந்து தலைமைச் செயலகத்தில் அந்த குடும்பத்தார் ஏதாவது ஒரு வேலையில் அமர்த்த வேண்டும் என்று கேரளா செக்ரட்டரியேட்டிலே ஒரு வேலையை ஏற்பாடு பண்ணாங்க. எவர் அங்கு போய் இருந்து ஒரு லெட்டரை ஹெட்வார்க்கு எவ்விடத்தில் கொடுத்தார்கள். கொடுத்ததும் வாங்கி எல்லாத்துக்கும் ஒரு அதிகாரி இருக்கிறார், மொத்தத்தில் அதிகாரி, அந்த அதிகாரியின் கீழ்தான் நான் வேலை பார்ப்பேன் என்று சொல்லி அந்த லெட்டரை கீழே வைத்துவிட்டு அவர்கள் இங்கு வந்தார்கள். வந்து பல அற்புதங்களும் நடந்து
சித்தர்களின் கடைக்கண் பார்வைப்பட்டால், அவர்களுடைய திருக்கரங்களால் ஆசீர்வதிக்கப் பெற்றால், பக்தனிடம் இருந்து ஏதேனும் ஒரு பொருளை சித்தர்கள் வாங்கிக் கொண்டால் மனிதனின் கர்ம வினையை அவர்கள் ஏற்றுக்கொண்டு மாற்றுகிறார்கள் என்பது பொருளாகும். அதன்பின் அந்த பக்தனின் வாழ்க்கையே உயர்ந்த நிலைக்கு மாறிவிடும் என்பது இன்றளவும் நிலவும் மிகப்பெரிய நம்பிக்கையாகும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அத்தகைய சித்தர்களின் அருளைப் பெற வேண்டுமானால் மனிதனுக்கு முதலில் வேண்டியது நல்ல தகுதியாகும். தகுதியற்றோருக்கும் நல்ல எண்ணம் இல்லாதவர்களுக்கும் சித்தர்கள் கண்டிப்பாக உதவ மாட்டார்கள் என்பதுதான் மாற்றுக் கருத்துக்கு இடமில்லாத உண்மையாகும். சுயநலம் ஏதுமின்றி நேர்மையுடன் உண்மையாய் வாழ்ந்து உலக மக்களின் உயர்வுக்கும் நலனுக்கும் எப்போதும் சிந்திப்பவர்களுக்கு மட்டும்தான் சித்தர்களின் அருள் தரிசனம் கிட்டும் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மையாகும். ஏனென்றால் சித்தர்களும் மனிதனாகப் பிறந்து இவ்வுலகில் வாழ்ந்தவர்கள்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று சித்தர்களாக அவர்கள் உருமாறுவதற்கு எப்படிப்பட்ட தியாகங்களையெல்லாம் செய்திருப்பார்கள், எப்படியெல்லாம் தங்களின் உடல் அமைப்பின் செயல்களையே மாற்றியிருப்பார்கள் என்பதை நம்மால் கனவில் கூட கற்பனை செய்து பார்க்க முடியாது. அப்படி நம்பிமலை தொட்டியோடு ஸ்ரீ மௌனகுரு சாமிகளும் அவருடைய ஐம்புலன்களையும் அடக்கியதால்தான் பல பல சித்துகளை அவரால் செய்ய முடிந்தது என்று கூறலாம்.
இந்த ஏரியாவில் வரும்போது அவர் வந்து மலஜலம் கழித்தது கிடையாது, கோமணம்தான் கட்டியிருப்பார்கள். இந்த கோமணத்தை கட்டி அப்படி வரும்போது, நடந்து வரும்போது ஒருத்தரை பாம்பு கடித்து ஒரு பக்தர் ஒருத்தர் இறந்து போனார், மருமகன். அவர் வந்து சாமி பக்கத்திலே படுக்க வைத்தார்கள். அவர் அப்படி இந்த நேஷனல் ஹைவேஸ் ரோட்டிலே நடந்து வந்தார். வரக்கூடிய சமயத்தில் அவர் முன்னிலையில் வைத்தார். அப்போ நான் யார் என்று சொன்னார். அப்படி நாவடங்கி மனம் அடங்கி அந்த நிலையில் இருக்கக்கூடியவர். அந்த அதனால் அவர் வந்து நான் யாரா என்று சொன்னோன்னா அவர்களெல்லாம் அழுதார்கள். இவர் காலை அவர் மேலே மிதிச்சு காலை இப்படி மிதிச்சதும் அவர் எந்திரிச்சு ஓடினார்கள். அப்படி பொடி மீன்களெல்லாம் செத்து கிடக்கும். அது வந்து காய்ந்து கிடந்த இதை குச்சியால் இப்படி தட்டி விடுவார். அந்த மீன்கள் திரும்ப உயிர் பெற்று போகும். இதுபோல் குஷ்டரோகம் பிடித்த பல பேர் வந்து சாமிகிட்ட வந்திருந்தார்கள். அவர்களிடத்தில் இந்த சாமி அவர்களை வந்து வணங்கி அவர்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுபட்ட எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். சித்தர்கள் வாக்கு சிவன் வாக்கு என்பார்கள். இறையாற்றல் மிக்க இவர்கள் இறைவனுடன் தொடர்பு கொண்டவர்கள் என்று கூறுவதும் உண்டு. இறைவனிடம் இருந்து ஆற்றலை பெற்றவர்கள் சித்தர்கள். சக்தி மற்றும் ஆற்றலின் வடிவமாக திகழ்பவர்கள் சித்தர்கள் என்று சித்தர்களின் பேராற்றலை புகழாதவர்களே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு எல்லோராலும் புகழப்படும் மிக உயர்ந்த நிலையைப் பெற்றவர்கள் சித்தர்கள். இவ்வுலகத்தில் இவர்களின் பங்களிப்பு மிகவும் அசாத்தியமானது மற்றும் ஆச்சரியங்களை அளிக்கவல்லது என்று சொல்லலாம். மனிதர்களுக்கு சாத்தியமல்லாதவற்றையும் செய்தளிக்கும் சக்தி படைத்தவர்கள் சித்தர்கள். நாமும் அத்தகைய எத்தனையோ நிகழ்வுகளைப் பற்றி கேள்விப்பட்டுள்ளோம். அப்படிப்பட்ட நம்பவே முடியாத சில சித்துகளை செய்து இன்றளவும் நம்பி மலையில் நம்பிக்கையுடன் கைகூப்பி வரும் அனைவருக்கும் தம்முடைய பேரருளை கருணையுடன் வாரி வழங்கிக் கொண்டிருப்பவர்தான் நம்பிமலை தொட்டியோடு ஸ்ரீ மௌனகுரு சாமிகள்.
புதுக்கடை பக்கம் குன்னத்தூர்னு ஒரு ஊர். அந்த ஊரிலே வந்து ரெண்டு பேர் சாமியிடத்தில் வந்து அப்போது அந்த புதுக்கடை தியேட்டர்லையும் வந்து மார்த்தாண்டம் தியேட்டர்லையும் சினிமா ஓடி ரெண்டு சினிமா நடந்தது. இவர்கள் அங்கு இருந்த கொஞ்சம் சிறுவர்களெல்லாம் சேர்ந்து அங்கே போகணும் என்று சொன்னார். நீங்கள் இங்கே பார்க்கலாம் என்று சொல்லி சினிமா அந்த தியேட்டரில் என்ன நடந்ததோ அது ஒரு பக்கம் தெரிந்தது. இந்த தியேட்டர் இங்கே இருந்து பார்க்கலாம் என்று நடந்தது. அதுபோல் இந்த சுசீந்திரம் திருவிழா நடக்கும். அப்போது அங்கே இருந்து பாட்டு பட்டம்மாள் கச்சேரி அங்கு நடந்துகிட்டு இருந்தது. இங்கிருந்து இது பெரிய காடாக இருந்த சாமியிடத்தில் ஒருத்தர் இருந்தார். அவர் எனக்கு சுசீந்திரம் போக வேண்டும் என்று சொன்னார்கள். நீங்கள் போக வேண்டாம் என்று பக்கத்தில் இருந்த இங்கே இருந்து கேடு என்று சொன்னார். அங்கே ஸ்துதி போடுவது இங்கே கேட்டு. இப்படி எத்தனையோ அற்புதங்கள். இனி ஒரு பக்தர் அவர்களது பயிர் போட்டு மழை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தார்கள். அவர்கள் வந்து சாமியிடத்தில் என் பயிரெல்லாம் கரிந்து போகும் நிலையில் இருந்தது. திரும்ப அங்கு பார்க்கும்போது மழை வந்து அந்த பயிர் பயிர் விளைந்து அவர்கள் அந்த பயிர் செய்து அதுக்கு சரியாக விளைச்சல் பெற்று எடுத்தார்கள். அப்படி எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கிறது.
பழங்காலத்தில் முனிவர்களால் வரையறுக்கப்பட்டு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நம் முன்னோர்களால் கடைப்பிடிக்கப்பட்டு வரும் விஞ்ஞானம் கலந்த மிக நேர்த்தியான ஒரு கலைதான் பூஜையாகும். பூஜை என்பது அன்பு கலந்த பக்தியை சமர்ப்பிப்பதாகும். பூஜை என்பது தெய்வீக அதிர்வுகளை எழுப்புவதோடு அண்டத்தில் உள்ள சக்திகளோடு நம்மை சீரமைக்கும் ஓர் அம்சமாகும். மனதில் அமைதி, தோல்வியில் ஆறுதல், எதிர்காலத்திற்கான வாழ்வாதாரம் என மகிழ்ச்சிக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை அனைவரின் இல்லங்களுக்கு மட்டுமன்றி பணிபுரியும் இடங்களுக்கும் கொண்டு வருகிறது பூஜை. புதிய இடத்திற்குச் செல்வது, புதிய தொழிலைத் தொடங்குவது என ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மிக முக்கியமான நிகழ்வுகளைக் கொண்டாட பூஜை என்பது மிகப்பெரிய பங்காற்றுகிறது என்று கூறலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பூஜையில் வயிறு பசித்தவர்க்கு உணவும் உடல் வலித்தவர்க்கு மருத்துவமும் இலவசமாக அளித்து இன்று வரை சித்தரை நாடி வரும் பக்தர்களுக்கு மிகப்பெரிய திருத்தொண்டாற்றி வருகிறது நம்பிமலை தொட்டியோடு ஸ்ரீ மௌனகுரு சாமிகள் வீற்றிருக்கும் ஜீவசமாதி ஆலயம்.
தினசரி பூஜை, பௌர்ணமி பூஜை, திரும்ப திருவாசக மாதத்தில் இருக்கா தினசரி அன்னதானம், பௌர்ணமி அன்னதானம், பௌர்ணமி பூஜையில் எல்லா பூஜையும் நடக்கும். கோமாதா பூஜை, நிலா பூஜை, இதெல்லாம் நடைபெற்று வருகிறது. இது எண்பதாவது குரு பூஜை இனி வருகிறது. அந்த குரு பூஜையிலும் வந்து இலவச மருத்துவ முகாம் இதெல்லாம் இது மக்களுக்காக நம்ம இலவசமாக மருத்துவ முகாம். பசித்தோருக்கு உணவு, பசித்தோர் முகத்தை பாரு பரம்பொருளை அங்கே காணலாம் என்று சொல்லுவது போல், வாடின பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடு தோறும் இறந்து பசியலாத அந்த வெற்றரை கண்டு உள்ளம் பதைத்தேன், நீடிய பிணியால் வருந்துகின்றோரை நேர கண்டு உள்ளம் துடித்தேன், ஈடின மானிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தம்மை கண்டே இழத்தேன் என்று அந்த வள்ளலார் வழியில் நாம் வந்து அந்த பசிக்கு உணவும் மருத்துவமும் இத்தனை வருடங்களாக செய்து வந்துள்ளோம். மேலும் அவர்கள் வந்து இது வந்து இங்கே வர வேண்டுமென்றால் திருவனந்தபுரம் நாகர்கோவில் சாலையில் தோட்டியோடு என்ற இடம் இருக்கிறது. அதிலிருந்து ஒரு கிலோமீட்டர் மேலே வந்தால் மௌனகுருசாமி கோயில் ரோடு. இந்த இந்த இடத்துல தான் மௌனசுவாமி ஜீவ சமாதி அடைந்திருக்கிறார்கள்.
பெரும்பாலான மனிதர்கள் அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் தேடுகின்ற ஒரு முக்கியமானதொரு அம்சம் எது தெரியுமா? அதுதான் நிம்மதி. பரம ஏழையானவர் தனக்கு பணம் கிடைத்தால் நிம்மதி என்று நினைப்பார். ஆரோக்கியமில்லாதவர் தனக்கு ஆரோக்கியம் கிடைத்துவிட்டால் நிம்மதி என்று நினைப்பார். குழந்தை செல்வம் இல்லாதவர் தனக்கு ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் நிம்மதி என்று நினைப்பார். ஆனால் உண்மையில் நிம்மதி என்பது அவரவர் மனதில்தான் இருக்கின்றது என்பதை அறியாமலேயே நிம்மதியை வெளியே தேடுவதிலேயே தம்முடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை செலவழிக்கின்றனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட மிகவும் மதிப்புமிக்க நிம்மதியை நமக்குள் இருப்பதை உணர்த்துவதுதான் சித்தர் பெருமான்களின் ஆலயங்களாகும். அந்த திருப்பணியை இன்றளவும் திறம்பட செய்து வருகிறது நம்பிமலை தொட்டியோடு ஸ்ரீ மௌனகுரு சாமிகள் வீற்றிருக்கும் ஜீவசமாதி ஆலயம்.
ஜீவ சமாதியில் வந்து இருக்கும்போது அமைதி, சாந்தி, எங்கும் இல்லாத ஒரு அமைதி இந்த இடத்தில் கிடைக்கிறது. அதற்காகவே தினந்தோறும் ஆட்கள் வருவாங்க. நாவடங்கி மனம் அடங்கி இருக்கின்ற இந்த இடத்தில் ஜீவ சமாதியில் வந்து தியானம் செய்யும் போது நமது பிரச்சனைகள் இன்று ஒரு பிரச்சனை, நாளை ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் ஒரு பிரச்சனை என்று வந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு இங்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடமாக இதை மக்கள் கருதுகிறார்கள். இங்கு வந்து எப்போதும் வரலாம், வந்து தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணும்போது எங்கும் கிடைக்காத ஒரு அமைதி இந்த இடத்தில் கிடைக்கிறது.
தை மாதம் சதய நாளில் நம்பிமலை தொட்டியோடு ஸ்ரீ மௌனகுரு சாமிகளின் குருபூஜையானது இன்றளவும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ மௌனகுரு சாமிகளின் ஆசியையும் அருளையும் பெற்று வருவதோடு வாழும் மகான்களின் தரிசனங்களையும் கண்குளிரக் கண்டு வளம் பெற்று வருகிறார்கள்.
முதல் ஒரு சிஷ்யனானவர் பூந்தர தக்கலசாமி. அவர் வந்து இந்த சாமிக்கு பாலெல்லாம் ஊற்றுறதுக்காக இங்கே வந்து இருந்தார்கள். அவர் வந்து அவரோட அவருக்கு எல்லாம் இந்த மௌனகுரு சாமி அருளால் கிடைத்து அந்த பூந்தர தக்கலசாமி வந்து முதல் குரு எவர், அடுத்த குரு பழைய பூந்தரசாமி, அதுக்கு ரெண்டாமத்த குரு, அதுக்கப்புறம் வந்து பூந்தரையிலே போய் இருந்து அவர் சமாதி அடைஞ்சி அந்த இடத்துல அவர் வந்து வெறும் டீயும் குடிச்சிக்கிட்டு இருந்தார். அவர் அங்கே பூந்தரையில் பூந்தர சமாதி அடைந்திருக்கிறார்கள். சாமி வந்து இருக்கக்கூடிய காலத்தில் வந்து எந்த ஃபோட்டோவும் எடுத்தால் பதியாது. ஃபோட்டோ கடைசியாக சமாதி அடைந்து ஒரு நாளுக்கு அப்புறம்தான் இந்த ஃபோட்டோ. இதை எல்லா ஆசிரமங்கள்லையும் பேசுவாங்க. அந்த ஃபோட்டோவில் அப்படி தியானத்தில் இருக்க மாதிரின்னு பெரிய டாக்டர்கள் வந்து சொல்லுவாங்க. சாமி வந்து தியானத்தில் இருக்கிறார் என்று டாக்டர்ஸ் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. அது ஒரு நாளைக்கு கழித்து சமாதி அடைஞ்சி அடுத்த நாள் அடுத்த நாள் ஃபோட்டோ எடுத்தது. வருஷந்தோறும் குரு பூஜா விழாவில் சமய மகாநாடு, இலவச மருத்துவ முகாம், முக்கியமான மகான்கள் அவ்வளவு பேரும் வருகின்ற அன்று ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வருவார்கள் அன்று. அது வந்து தை மாதம் சமாதியான சதயன் நாளில், தை மாதம் சதயன் நாள் அன்று இந்த குரு பூஜை நடக்கிறது.
வாழிய நம்பிமலை தொட்டியோடு ஸ்ரீ மௌனகுரு சாமிகள் புகழ். வளர்க நம்பிமலை தொட்டியோடு ஸ்ரீ மௌனகுரு சித்தர் சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.